வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் என் குடும்பம். கதைக்குள்ள போலாமா? அம்மா, நம்ம மாப்பிள்ள ரவி காலையில நான் ஆபீஸ்ல இருக்கும்போது போன் போட்டாருமா என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தான் பாபு. என்னப்பா, நம்ம காயத்ரி எப்படி இருக்கலாம், உடம்புக்கு ஒண்ணுமில்லையே என்று அலறினாள் வச்சலா. அம்மா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அவ நல்லாதான் இருக்கலாம். அப்பா அடி என்று பெருமூச்சு விட்டாள் வச்சலா. பாபு சிரித்து விட்டு, அம்மா, காயத்ரி மாமியாருக்கு இருமல் ரொம்ப அதிகமா இருந்துதான். அவங்கள டாக்டர் கிட்ட காட்டினதுக்கு அவர் மருந்து கொடுத்திருக்காரு. அதை போட்டா ரொம்ப தூக்கம் வருதாம். பாவம், நாள் பூரா தூங்கிட்டே இருக்காங்களாம். அதனால நம்ம காயத்ரிய சரியா கவனிக்க முடியலையாம். அதனால அவளை இங்க அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதுக்கு என்னப்பா, தாராளமா அவ வரட்டும். அவளுக்கு தலைப்பிரசவம் கூட அவங்க மாமியாரே தான் பார்த்தாங்க. இப்ப கூட பாரு, 9 மாசம் வரைக்கும் அவங்களே தான் பாத்துக்கிட்டாங்க. அவங்க தான் இந்த பிரசவமும் பார்க்க போறேன்னு சொன்னாங்க. பாவம், அதுக்குள்ள அவங்களுக்கு முடியாம ஆயிட்டு இருக்கு. இல்லைன்னா அவங்க அனுப்பவே மாட்டாங்க. ஆமாம்மா, இப்ப கூட நான் வந்து காயத்ரிய கூட்டிட்டு வரேன்னு மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன். ஆனா அவர் தான் வேண்டாம், உங்களுக்கு எதுக்கு அலைச்சல், நானே கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. நாளைக்கு உன் பேரனும் வந்துடுவான், வீடே கலகலப்பா இருக்கும். ஆமாண்டா, அவனுக்கு சாக்லேட் பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்துடு. அவனுக்கு முறுக்குனா ரொம்ப பிடிக்கும், நான் செஞ்சிடறேன். வாலு பையன் வரப்போறான் என்று துள்ளி குதித்து கிச்சனுக்கு ஓடினாள் வத்சலா. இதையெல்லாம் தனது அறையிலிருந்து வெறுப்புடன் கேட்டுக் கொண்டிருந்தாள் கனகா. ஆமா, வயித்த போட்டுக்கிட்டு என் நாத்தனார் காரி வரப்போறாளா, அந்த அறந்த வாளும் வரப்போறான். இப்பதான் பெரிய நாத்தனார் காரி வந்துட்டு போனா. அவ 2 பசங்களும் பண்ண அமக்களத்துல வீடே ரெண்டாயிடுச்சு. இப்ப இவ வரா, இன்னும் என்ன அட்டகாசமோ. இந்த அழகுல இவ வரான்னு தெரிஞ்சா அவ அக்கா காரியம் வந்துடுவா. எல்லாரையும் சமாளிக்கணும். இதுக்குதான் நாத்தனார் மச்சினங்க யாரும் இல்லாத வீட்டுல கட்டிட்டு வரணும். ஆனா நம்ம தலைவிதி, என்ன பண்றது, இப்படி வந்து அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு என்று மனதில் கருவினாள். வச்சலாவின் கணவர் பெரிய லெதர் கம்பெனி வைத்து நடத்தி வந்தார். 5 வருடங்கள் முன்பு அவர் இறந்ததும் கம்பெனி பொறுப்பு, வீட்டு பொறுப்பு என அனைத்தும் பாபுவே கவனித்து வந்தான். பாபுவிற்கு 2 தங்கைகள். முதல் தங்கை சென்னையிலும் இரண்டாவது தங்கையை மதுரையிலும் கட்டி கொடுத்திருந்தனர். முதல் தங்கை சென்னையிலேயே அருகில் இருப்பதால் அவள் அடிக்கடி தனது தாய் வீட்டுக்கு வருவதுண்டு. இதையெல்லாம் கனகாவிற்கு பிடிப்பதில்லை. கனகாவிற்கும் பாபுவிற்கும் திருமணமாகி 2 வருடங்கள் ஆகியிருந்தன. அவள் இங்கு வந்த சில நாட்களிலேயே தனி குடித்தனம் போக வேண்டும் என பாபுவை நச்சரிக்க ஆரம்பித்தாள். பாபுவும் அவளுக்கு எவ்வளவோ புத்தி கூறிக்கொண்டு பொறுமையாக இருந்தான்.
மறுநாள் காலை காயத்ரி அழைத்து கொண்டு ரவி வந்ததும் வச்சலாவும் பாபுவும் அவர்களை நன்கு கவனித்தனர். கனகா பேருக்கு அவர்களிடம் சிரித்து பேசிவிட்டு தனது அறைக்கு சென்று விட்டாள். பாபுவிற்கு அவளது குணம் தெரியும் என்பதால் அவன் பெரிதாக ஒன்றும் அவளை கண்டு கொள்ளவில்லை. வச்சலாவும் அமைதியாக இருந்தாள். பாபு எப்பொழுதாவது கோபப்பட்டாலும், சின்ன பொண்ணு தானேப்பா, கொஞ்ச நாள் போனா அவளே புரிஞ்சுப்பா என்று பாபுவை சமாதானப்படுத்துவாள். அன்று இரவு தனது தங்கையிடம் பேசிவிட்டு தனது அறைக்கு வந்த பாபு, கனகா என்னம்மா தூக்கம் வரலையா என்று அவள் அருகில் அமர்ந்தான். என்னங்க இப்பயாவது என் ஞாபகம் வந்ததே, அது வரைக்கும் சந்தோஷம் என்றாள் சலித்து கொண்டு. என்னம்மா சொல்ற, இப்ப கூட நம்ம எல்லாரும் ஒன்னாதானே உட்காந்து சாப்பிட்டோம், அப்புறம் என்ன? ஆமா, நீங்க எங்க என் கூட பேசுனீங்க, அந்த வாலு பையன் கூட தான் விளையாடிட்டே சாப்பிட்டீங்க. நான் ஒருத்தி பக்கத்துல இருக்கிறதே உங்களுக்கு தெரியல. ஏய், நாம தான் தினமும் பேசுறோம், அவங்க எப்பயோ ஒரு வாட்டி வராங்க. அதுவும் இல்லாம அவன் குழந்தையில இருந்தே மாமா மாமான்னு என் மேல பாசமா இருப்பான். எனக்கும் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு நமக்கும் குழந்தை வந்துட்டா அப்ப அவங்க கூட தான் விளையாடிக்கிட்டே சாப்பிடுவேன் என்று சிரித்தான் பாபு. ஆ, அது நம்ம குழந்தை, இதுவும் நம்ம குழந்தை தானே கனகா, நீ ஏன் அவங்கள வேற்றுமையா பாக்குற? அவன் அத்தை அத்தைன்னு உன்கிட்ட எவ்வளவு பாசமா இருக்கான். ஆமா சரி, அதை விடுங்க. எங்க அப்பா காலையில போன் பண்ணாரு. என்னவாம்மா? ஒண்ணுமில்லைங்க, வளசரவாக்கத்துல நமக்கு ஒரு பிளாட் வாங்கினாராம், அது உங்க பேர்ல தான் ரிஜிஸ்டர் பண்றாராம், அதனால என்று அவன் அருகில் சென்று குழைந்தாள். அதனால நம்ம தனியா போகணும்னு சொல்றியா? ஆமாங்க. சரி, இது உங்க அப்பாவே சொன்னாரா இல்ல நீ இங்க என்னால இருக்க முடியாது, இந்த கும்பலை என்னால சமாளிக்க முடியாதுன்னு புலம்பனியா என்று அமைதியாக கேட்டான் பாபு. அதுதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கே, அப்புறம் என்ன என்றாள் முகத்தை சுளுக்கி கொண்டு. சரி, இனிமே நான் என்ன சொல்றது, உன் இஷ்டம் போலவே நாம தனியா போயிடுவோம் என்று பாபு கூறியதும் கனகா ஒரு நிமிடம் தன்னை கிள்ளி பார்த்து கொண்டாள். ஆ, வலிக்குது. என்னங்க நீங்களா சொல்றீங்க? நாம இந்த விஷயத்தை எடுக்கிறோமே, இன்னைக்கு என்ன பிரச்சனையோன்னு நான் பயந்துட்டே இருந்தேங்க. கனகா, என்ன சொன்னாலும் நீ மாற போறதில்ல. எதுக்கு நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு உன்னையும் வருத்திக்கிட்டு, யாராவது ஒருத்தராவது நிம்மதியா இருக்கலாம் என்று படுத்து கொண்டான் பாபு. கனகாவிற்கு தூக்கம் பிடிக்கவில்லை. தனியா போறோம், நம்ம ரொம்ப நாள் கனவு நனவாக போகுது. ஓ கடவுளே, அங்க என் இஷ்டம் போல ஒரு வாழ்க்கை. இந்த கும்பலுக்கு வடிச்சு கொட்டிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க அம்மாவை இந்த வீட்லயே விட்டுட்டா அவங்க பொண்ணுங்க அவங்க அம்மாவை இங்க வந்து பாத்துப்பாங்க, நமக்கு ஃப்ரீயா இருக்கும் என்று கற்பனை உலகில் மிதந்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை மிகவும் சோர்வாக இருந்த கனகாவிடம் காயத்ரி ஆப்பிள் ஜூஸை எடுத்து கொண்டு வந்தாள். அண்ணி என்று அவள் குரல் கொடுத்ததும் சோஃபாவில் சாய்ந்து கொண்டிருந்த கனகா எழுந்து அமர்ந்தாள். ஆமா, எப்ப பாரு அண்ணின்னு ஒன்னின்னு என்று மனதில் புலம்பிக் கொண்டு, என்ன காயத்ரி என்றாள் வேண்டா வெறுப்பாக.
ஏன் அண்ணி காலையிலிருந்து டிஃபன் கூட சாப்பிடல? அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. உடம்புக்கு ஏதாவது முடியலையா? ஆமா, என்னவோ உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு, எதுவும் சாப்பிட பிடிக்கல. சரி அண்ணி, அதுக்கு தான் இந்த ஆப்பிள் ஜூஸ் எடுத்துட்டு வந்தேன் என்று அவள் அருகில் மெல்லமாக அமர்ந்தாள் காயத்ரி. பார்க்க மிகவும் சோர்ந்திருந்தாள். ஏன் காயத்ரி, நீ ஏன் முடியாம இருக்க? இப்ப எதுக்கு எனக்கு ஜூஸ்லாம் என்று அதை வாங்கி கொண்டாள். பரவாயில்ல அண்ணி, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். பாவம் நீங்க சாப்பிடாம இருக்கீங்க, எங்களுக்கு மனசு கேட்கல, அதுதான். இதற்குள் ஆப்பிள் ஜூஸை வாயில் வைத்த கனகாவிற்கு குமட்டி கொண்டு வந்தது. என்னம்மா என்ன ஆச்சு என்று வச்சலா அவள் அருகில் ஓடி வந்தாள். இதற்குள் மயங்கி சோஃபாவில் சாய்ந்தாள் கனகா. காயத்ரி போன் செய்து டாக்டரை வரவழைத்தாள். மாலை பாபு வீட்டிற்கு வந்ததும் அவனுக்கு இன்ப செய்தி காத்து கொண்டிருந்தது. டேய் பாபு, வாயை தர என்று சர்க்கரையை அவன் வாயில் திணித்தாள் வச்சலா. எதுக்குமா? நீ அப்பா ஆக போற. ஆமாண்ணா, நானும் அத்தாக போறேன் என்றாள் காயத்ரி சிரித்து கொண்டு. பொங்கி வந்த மகிழ்ச்சியில் அவன் கனகாவை பார்த்தான். அவள் முகம் சந்தோஷத்தில் சிவந்திருந்தது. அன்றிலிருந்து வத்சலா காயத்ரியுடன் கனகாவையும் அன்பாக பார்த்து கொண்டாள். அவளை ஒரு வேலையும் செய்ய விடாமல் பத்திரமாக பார்த்து கொண்டாள். வேளா வேளைக்கு அவளுக்கு ஜூஸ், பழங்கள், காய்கறி சூப், நல்ல விதவிதமான உணவுகள் செய்து கொடுத்து அவளை சந்தோஷமாக வைத்துக் கொண்டாள். இதற்குள் காயத்ரிக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. 7வது மாதம் கனகாவிற்கு வளைகாப்பு செய்து அவளது பெற்றோர்கள் அவளை அழைத்துச் சென்றனர். கனகா வீட்டில் அவளது அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணி தரணி, 2 தம்பிகள் என பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தனர். கனகா சென்றதும் அவர்கள் கனகாவை பத்திரமாக பார்த்து கொண்டனர். அங்கு தரணி தான் எல்லா வேலைகளும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தாள். கனகாவின் பெற்றோர்கள், அண்ணன், 2 தம்பிகள் எல்லோருமே தரணியை தான் அனைத்தும் கேட்பதும் அவளிடம் தான் அனைத்தும் சொல்வதும் என இருந்தனர். இதெல்லாம் பார்க்க பார்க்க கனகாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அன்று கனகாவின் பெற்றோர்கள் கவலையுடன் அமர்ந்து கொண்டிருந்தனர். என்ன அத்த, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கீங்க என்று அவளுக்கு காப்பி எடுத்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டே கேட்டாள் தரணி. ஆமாடி, உங்க மாமாவோட தம்பி பையனுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம், உனக்கு தான் தெரியுமே. ஆமா, அதுக்கு எதுக்கு உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆமாடி, நாங்க இன்னைக்கே காஞ்சிபுரம் கிளம்புனாதான் சரியா இருக்கும். என் தம்பி வேற ஒரு வாரம் இருந்து கல்யாணத்துக்கு என்னென்ன முறையோ அதெல்லாம் சொல்லணும்னு சொல்றான். சரி, வீட்டுக்கு பெரியவங்க நாங்க போகாம இருக்க முடியல. சரி மாமா, உங்களை யார் போக வேண்டாம்னு சொன்னது? தரணி, என்னம்மா தெரிஞ்சுதான் பேசுறியா? இங்க கனகா பிரசவத்துக்கு வந்திருக்கிறா, அவளை பாத்துக்கணும், வீட்டை பாத்துக்கணும், நீ தனியா என்ன பண்ணுவ?
அத்த, என்ன இத்தனை நாள் எப்படி பாத்துக்கிட்டனோ அப்படிதான் பாத்துப்பேன். அம்மாடி, புள்ளத்தாச்சி பொண்ணு, அவளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து பத்திரமா பாத்துக்கணும். நீ ஆபீஸ்க்கு போகணும். அத்தை, நான் ஒரு வாரம் லீவ் போட்டு கனகா கூடவே இருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க. நமக்கு சொந்தங்க தான் முக்கியம். அதுவும் இல்லாம மாமா தான் வீட்டுக்கு பெரியவர். சின்ன மாமா அத்தங்கெல்லாம் நம்ம வீட்டு விசேஷம்னா முன்னாடியே வந்துடுறாங்க. நீங்க அவங்க வீட்டு விசேஷத்துக்கு போகலன்னா தப்பா நினைப்பாங்க. அதனால நீங்க போயிட்டு வாங்க, நான் கனகாவை பாத்துக்கிறேன் என்றாள் தரணி. இதையெல்லாம் உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்த கனகா தரணியை பார்த்து மிகவும் ஆச்சரியம் அடைந்தாள். அண்ணி இங்க இருக்கிறவங்கள மட்டும் நல்லா பாத்துக்கிறதும் இல்லாம இந்த வீட்டு சொந்தக்காரங்க பத்தியும் எவ்வளவு அக்கறையோட அவங்களுக்காக யோசிக்கிறாங்க என்று மனதில் நினைத்து கொண்டாள். அன்றிலிருந்து தரணி கனகாவை அவளது தாயை விட மேலாக பார்த்து கொண்டாள். அவளுக்கு தேவையானவை அனைத்தும் செய்து வந்தாள். கனகா ஒவ்வொரு விஷயங்களும் அவள் செய்யும் பொழுதெல்லாம் தனது அண்ணியை பார்த்து வியந்து கொண்டிருந்தாள். ஒரு வாரம் சென்றதும் கனகாவின் பெற்றோர்கள் வந்தனர். அங்கு அலைந்து திரிந்ததாலும் பிரயாண களைப்பாலும் கனகாவின் அம்மாவிற்கு ஃபீவர் வந்தது. இதனால் கனகாவிற்கு தொற்று ஏற்படாமல் இருக்க அவள் தனது அறையிலேயே ஓய்வில் இருந்தாள். தரணி அவளையும் சேர்த்து அன்பாக கவனித்துக் கொண்டிருந்தாள். வேலை பளு அதிகம் இருந்தாலும் அந்த களைப்பை அவள் முகத்தில் காண முடிவதில்லை. எப்பொழுதும் போல் சிரித்த முகத்துடனேயே அனைவருக்கும் தேவையானதை செய்து கொண்டிருந்தாள். 10 நாட்களில் கனகா ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றாள். பாபு, வச்சலா அனைவரும் வந்து குழந்தையை சந்தோஷமாக பார்த்துவிட்டு சென்றனர். தரணி அந்த குழந்தைக்கு தலைக்கு ஊற்றுவது, கனகாவிற்கு பத்திய சாப்பாடு செய்து தருவது என அன்பாக பார்த்து கொண்டாள். 3 மாதங்கள் சென்றதும் கனகா தனது வீட்டிற்கு கிளம்பினாள். தனது பெற்றோர்கள், தம்பிகள், அண்ணன் அனைவரிடம் கூறிவிட்டு தனது அண்ணியிடம் வந்தாள். தரணி குழந்தையை வாங்கி முத்தமிட்டாள். கனகா, கொஞ்ச நாளைக்கு தண்ணி எல்லாம் கைய வைக்காத, நல்லா சாப்பிடு, குழந்தைய பாத்துக்க. இப்பதான் அவனுக்கு முகம்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்ப நீ கிளம்புற என்று நா தழுத்தழுக்க கூறினாள். கண்களில் கண்ணீருடன் அவள் கால்களில் விழுந்து வணங்கினாள் கனகா. அவளை வாரி எடுத்த தரணி, என்ன கனகா, என்னம்மா இது, ஏன் காலெல்லாம் விழுந்துகிட்டு? அண்ணி, எங்க அம்மாக்கு உடம்பு நல்லா இருந்தாலும் அவங்க கூட எனக்கு இப்படி செய்வாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க பெத்த தாயாட்டம் என்னை பாத்துக்கிட்டீங்க. எப்படி அண்ணி உங்களால திடீர்னு இந்த குடும்பத்தோட இவ்வளவு பாசமா இணைய முடிஞ்சது? இந்த வீட்டு ஆளுங்களை உங்க ஆளுங்களா ஏத்துக்க முடிஞ்சது? இத்தனைக்கும் நீங்க எங்க நெருங்கிய சொந்தம் கூட இல்ல, ஏதோ தரகர் மூலியமா தான் உங்களை பொண்ணு பார்த்து கட்டிக்கிட்டு வந்தோம். ஆனா நீங்க என்னவோ சின்ன வயசுல இருந்து பார்த்து வளர்ந்த பொண்ணு மாதிரி இப்படி எங்க குடும்பத்தோட ஒன்றிட்டீங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு அண்ணி. தரணி லேசாக சிரித்து விட்டு, கனகா, எப்படி இந்த குடும்பத்தோட ஒட்டிக்கிட்டீங்கன்னு நீ கேட்ட கேள்வியே அதுக்கான பதில் இருக்குமா?
என்ன நீ சொல்றீங்க? இந்த குடும்பம்னு நீ சொன்ன இல்ல, இதுல இந்த குடும்பம் என்ற வார்த்தை தான் வேற்றுமை ஏற்படுத்தும். நான் இந்த குடும்பம்னு இத நினைக்கல, ஏன் குடும்பம்னு நினைச்சேன், அவ்வளவுதான் என்றாள் சாதாரணமாக. அண்ணி. ஆமா கனகா, இத ஏன் குடும்பம்னு நான் நினைச்சதாலதான் இந்த வீட்டு ஆளுங்கெல்லாம் என்ன காணவங்க. அவங்கள நான் ஒருத்தி. இது என்னோட மாமியார், என்னோட மாமனார், ஏன் மச்சனர், ஏன் நாத்தனார்னு ஆயிடுச்சு. அவங்களுக்கு நான் செய்யாம யாரு செய்வான்னு நான் நினைக்கும் போது கண்டிப்பா நான் செய்யற வேலையில அலுப்பு தெரியல. கனகா அவளை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். குழந்தையுடன் வந்த கனகாவை அவளது மாமியார் நாத்தனார்கள் கொண்டாடினர். அவர்களுடன் கனகாவும் அன்பாக பேசிக் கொண்டிருந்தாள். தனது அறைக்கு சென்ற கனகாவிடம், கனகா, நீ சொன்ன மாதிரி நம்ம சாமான்லாம் எடுத்து வச்சுட்டேன். நாம ஒரு நல்ல நாளா பார்த்து தனி கொடுத்தனம் போயிடலாம். அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க என்றான் பாபு. இது என் குடும்பம், இதை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். என் குழந்தை அவங்க அத்தைங்க, பாட்டி, அத்தை பசங்க இவங்களோட தான் வளருவான். நான் தான் என் மாமியார் நாத்தனாருங்களெல்லாம் பாத்துக்கணும். இந்த தனியா போற ஐடியாவை நான் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்க என்று வெளியே சென்று காயத்ரியின் குழந்தையை எடுத்து கொஞ்சினாள். அவளை ஆச்சரியமாகவும் அன்பாகவும் காதல் பார்வை பார்த்து கொண்டு நின்றான் பாபு. இத்துடன் என் குடும்பம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.